இந்த பாயிண்டோட டோட்டல் டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மொத்தம் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 1120 வரைக்கும் இந்த போர் வந்து ட்ரில் பண்ணியிருக்காங்க. நமக்கு வாட்டரோட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணியாட்டம் நமக்கு இந்த பாயிண்டில் அவுட்புட் கிடச்சி. சரிங்களா? இந்த பாயிண்ட்டை நம்ம எந்த ஊரில் பார்த்து கொடுத்தோம், எங்கே அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் kabilarmalaiக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா Vettuvampalaiyam அப்படிங்கிற ஊர் அமைச்சிருங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருப்போம். ஒரே ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 போர் பார்த்து கொடுத்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதில் ஒரு சில வீடியோ நம்ம அப்லோட் பண்ணாமல் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஒரு சில பாயிண்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணாமல் இருந்ததில் ஒரு பாயிண்ட்டோட வீடியோ தான் இந்த வீடியோ. சரிங்களா? நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே கொண்டு நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar தர்ஷன்கிட்ட வந்து தீபக் பேசுகிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த பகுதி எல்லாமே ஓரளவுக்கு வறட்சியான பகுதி தான். ரொம்ப ஒன்றும் பெருசாக தண்ணி வசதி உள்ள பகுதி கிடையாது. நம்ம ஆல்ரெடி இந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்தது, போர்வெல் அமைச்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த ஊரை பற்றி சொல்லியிருக்கோம். பாயிண்ட் நம்ம பார்த்து கொடுத்தத பற்றி சொல்லியிருக்கோம். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் டு 2 மாதத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 900 அடி வரைக்கும் போர் போட்டாங்க. அது வந்து ஒன்றும் அவங்களுக்கு மனசுக்கு திருப்தியே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, வேறு ஒரு பாயிண்ட் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டுருந்தாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தோட்டத்திலேயே ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக நம்ம இந்த இடத்த நம்ம அவங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர், அதை 3 நீரோட்டு மட்டத்தை சென்டர் பண்ணிவிட்டு அடிஷ்னலாக ஒரு ஈக்கு மட்டம், அதாவது சிறு மட்டம் கிடச்சிது, அதையும் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பண்ணி மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மட்டம், அதாவது 4 லேயரை சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தமாக டோட்டல் அவுட்புட்டு எவ்வளோ கிடைக்கும், அது தண்ணியோட நம்ம தண்ணி அதிகபட்ச தண்ணி இந்த போரில் எவ்வளோ வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு டு ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு மட்டமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 அந்த ரேஞ்சில் தான் வரும். செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 650 டு ஒரு 700 அந்த ரேஞ்சு போயிடும். மூணாம் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 850 டு 900. நாலாம் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 டு ஒரு 1050, கிட்டத்தட்ட ஒரு 1100 அடி வரைக்கும் பிளான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஒரு சில இடத்துல நம்ம சொல்கிறத முன்கூட்டியே கூட அடுக்குகள் வரலாம், கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அவங்களும் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு போர் அமைச்சிருக்காங்க. அது ஒரு 900 அடி ஓட்டி அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக தண்ணி வரல. அது வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து வச்சது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்து வச்சதை நாங்கள் இப்போ ட்ரில் பண்ணோம். நாங்கள் சரி அந்த இடத்த அப்படியே ட்ரில் பண்ணிடலாம், ட்ரில் பண்ணோம். அதில் வந்து கொஞ்சம் எம்டி கேப்பாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளும் அதில் கீழே ட்ரில் பண்ணுமான்னு பார்த்தோம். அது வந்து ஒன்றும் மனசுக்கு திருப்தி இல்லை, அதை வேண்டாம் அப்படின்ட்டு தான் நம்ம வேறு ஒரு பாயிண்ட்டு நம்ம அமைச்சு கொடுத்தோம். சரிங்களா? அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணோன்னு சொல்லியிருந்தோம். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ளேயே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம அங்கே போக முடியல. கால் பண்ணி ஃபோனில் தான் பேசிகிட்டு இருந்தோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 அடியிலே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே ஒரு அரைஞ்சு தண்ணியாட்டம் வந்துருக்குது. ஆனால் கேசிங் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 அடி போட்டாங்க. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் மட்ட தண்ணியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது ப்ளைன் கேசிங் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபில்டர் கேசிங்னா தண்ணி உள்ளே போயிருக்கும். இது ப்ளைன் கேசிங் போட்டனால அந்த தண்ணி உள்ளே அடைச்சிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வெறும் புகையாக தான் போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 280 டு ஒரு 300 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கட் ஆகிருக்கு. அப்படி கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 இன்ச்சு தண்ணியாட்டம் அதில் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்குது. அடுத்து அதுக்கும் கீழேயும் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 670, 660 டு ஒரு 670 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயரும் கிடைக்கிது. அடுத்த லேயர் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாட்டம் சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கும் கீழே ஃபர்தராக ஒரு மட்டம் கீழே இருக்குது, அதையும் ட்ரில் பண்ணி கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அந்த மட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 அடி ஓட்டியும் அந்த மட்டம் கட் ஆகலை. சரி, ட்ரில் பண்ணதை ட்ரில் பண்ணோம், ஓரளவுக்கு கீழே ட்ரில் பண்ணி பார்த்துடலாம் ஃபைனலாக, ஏன்னா கீழே இன்னொரு மட்டம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. அப்படி கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 1070 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டம் கீழ் மட்டம் வந்து கட்டாச்சு. அந்த கீழ் மட்டம் கட்டானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணியோட அவுட்புட்டு கொஞ்சம் சேர்த்தே வந்துச்சு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணியாட்ட நமக்கு இந்த இடத்த ஃபைனலாக கிடச்சிச்சு. அதுக்கும் கீழே ஒரு அளவு கொஞ்சம் ஆழப்படுத்தி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி 1120 வரைக்கும் இந்த பாயிண்ட்டை கடைசியாக ட்ரில் பண்ணி முடித்தாங்க. சரிங்களா? இது போல் உங்களுக்கு வந்து உங்கள் தோட்டத்தில் நீரோட்டம் பார்க்கணும் சரி, வீட்டு பர்பஸ்க்கு இல்லை விவசாய பர்பஸ்க்கு நீரோட்டம் பார்க்கணுன்னு சரி, இல்லைன்னா உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதில், சைடு போர் அமைக்கிறதுல, கிணறு வெட்டுறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குனாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? ஆன்லைன் மூலியமாக நாங்கள் வந்து பாயிண்ட் செக் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுலேயும் நல்லா சக்ஸஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வாட்டர் டிவைனர் மார்க் பண்ணி கொடுத்த இடத்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணிவிட்டு கீழே எம்டி கேப் வருமா, தண்ணி கேப் வருமா, தண்ணி கேப் இருந்தாலும் எவ்வளோ அடி ட்ரில் பண்ணால் எவ்வளோ தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செக் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே அது எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.